முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கு பிடித்த நபரிடமிருந்து உனக்கு இப்பொழுது ஒரு குறுஞ்செய்தி ஒன்று வரப்போகின்றது. முடிந்து போன உன்னுடைய வாழ்க்கை மீண்டும் உனக்கே கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இனி எல்லாம் வர போகின்றது தங்கமே. எதையோ இழந்த உணர்வு இன்று உனக்கு மாறும். ஒரு மன நிறைவு கிடைக்கும். மனதில் உறுத்தி கொண்டே இருக்கும் கவலைகள் மாறும். மன நிம்மதிக்கான தேடல் அதிகரிக்கும் தங்கமே. மன நிம்மதி கிடைப்பதற்கான வழிகள் இந்த குறுஞ்செய்தி மூலம் உனக்கு உருவாகும். வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த மாய திரைகள் இன்றோடு விலகப் போகின்றது. வாழ்க்கையில் எல்லாம் இருந்தும் ஏதோ ஒரு குறை இருப்பது போன்ற உணர்வில் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த குறை நீங்கும். வாழ்க்கையில் ஆசைகள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். ஒன்றை நிறைவேற்றினால் மற்றொன்று வந்து கொண்டு இருக்கும். இந்த ஆசைகளில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விடுவித்து கொள்வது தான் வாழ்க்கை. உன் நியாயமான ஆசைகளை நான் நிறைவேற்றுவேன் தங்கமே. ஆனாலும் ஆசைகளை குறைத்து நிம்மதியாக இருக்க பார். நீ எவ்வளவு முயற்சித்தும் உன்னால் உறங்க முடியவில்லை. கண்களை மூடினால் கவலைகள் உன் கண்முன்னே வருகின்றன. தினமும் இரவில் தூங்கி பல நாள் ஆயிற்று. இன்று விடியலில் உனக்கான ஒரு குறுஞ்செய்தி ஒன்று வந்து இனி நீ தூங்காத இரவுகள் இல்லை என்ற அளவிற்கு மன நிம்மதியாக தூங்கப் போகின்றாய் தங்கமே. உன் மனம் குழப்பமான சூழ்நிலை எல்லா பிரச்சனையும் ஒன்றாக கலந்து உருவாக்கி அதை தீர்க்க போராடுகின்றது. எல்லாவற்றிற்கும் காலம் நேரம் உண்டு. எல்லாம் தனித்தனியாக தீர்க்கப்பட வேண்டும். நான் முன்பே கூறியது போல் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நீ ஏற்று வழிபடும் தீபத்தால் உன் மன இருள் அகலும்.
ஒளியால் உன் மனமும் வாழ்வும் நிறைவதை நீயே உணர்வாய் தங்கமே. உன் துணையிடமிருந்து நிச்சயம் உனக்கு ஒரு நல்ல செய்தி வந்து உன் துணையே உன்னை அழைத்து செல்ல போகின்றார். இனி எல்லா பிரச்சனைகளும் இந்த குறுஞ்செய்தியின் மூலம் தீர்ந்து உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கையில் திரும்ப கிடைக்கப் போகின்றது. அதை வரவேற்க தயாராக இரு. நான் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.